காங்கிரஸ் கட்சியில் அதிக இடங்கள் கேட்க வேண்டும் என்ற விருப்பம் காங்கிரஸ் கட்சியில் பலருக்கும் இருக்கிறது. அந்த விருப்பத்தை தான் கூகுளுக்கு கூட்டு வர்றதுக்கு அவங்க கொடுத்துருக்க காஸ்ட்டுங்கிறது ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது கர்நாடகா தொழில்துறை அமைச்சருடைய அறிக்கையிலிருந்து தெரியுது. அவரை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீயாக கொடுக்குறதுல ஆரம்பித்து லேண்டு காஸ்ட்டை கொடு கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இவ்வளவு அவ்வளவும் கொடுத்து என்னட்டுனா ஆந்திராவை பொறுத்த வரைக்கும், ஆந்திரா முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பேனர் நியூஸ் மேனேஜ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். சந்திரபாபு நாயுடு அவர்களை பொறுத்த மட்டும் கூகுளை கூப்பிட்டு வந்து நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டோம் அப்படின்னு வெளியில் காட்டுறது அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அதனால் பண்ணியிருக்காரு. ஆனால் கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா நினைக்கிறது என்னன்னா, இந்த ஆஃபரை நம்ம இவ்வளவு பெருசு பெரிய ஆஃபரை கொடுத்து நம்ம கர்நாடகாவுக்கு கொண்டு வரணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது அதை விட பெரிய நிறுவனங்கள்லாம் நிறையா நிறுவனங்கள்லாம் வருது. அதை விட கம்மியான ஆஃபரில் நம்மளுக்கு இங்கே வந்து தொழில் தொடங்க ரெடியாக இருப்பாங்கங்கிறது கர்நாடக தொழில்துறை அமைச்சர் திரு எம்பி பாட்டீல் அவர்களுடைய விளக்கம். அந்த விளக்கம் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு பொருந்தும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஆந்திராங்கிறது என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் தெலுங்கானா பிரிஞ்சதுக்கப்புறம் ஆந்திரா தொழில் துறையில், அதுவும் குறிப்பாக ஐடி துறையில் மிகப்பெரிய பின்னாடி பின்னால் இருக்குது. அதற்காக ஆந்திராவுடைய முதலமைச்சர் மிகப்பெரிய அளவில் ஆஃபர் கொடுத்து, அதுக்காக காம்படிட்டிவ் ஆஃபராக கொடுத்து, நான் எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீயாக கொடுக்குறேன், லேண்டு ஃப்ரீயாக கொடுக்குறேன், உங்களுக்கு மற்றது டேக்ஸில் உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேன், லோக்கல் டேக்ஸில் எல்லாம் அதெல்லாம் சொல்லி அவர் கூப் கொடுக்குறதுங்கிறத மற்ற மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பெரிய ஆஃபர் கொடுக்க முடியுமா, கொடுக்கறதுனால பலனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு சொல்ல முடியும். ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் பல தொழில்கள் வந்திருக்கு, பெற பல நிலையில் இருக்குது. இப்போ இப்போ நீங்கள் ஐடி துறையை பொறுத்த மட்டும் தமிழ்நாடும் கர்நாடகாவும் தெலுங்கானாவும் தான் முன்னணியில் இருக்குது. இது இதில் ஆந்திராவில் ஸ்பேஸ்லேயே கிடையாது. அந்த ஸ்பேஸில் ஆந்திராவுடைய இந்த முயற்சி என்பதை நம்ம வந்து அந்த அருவத்தில் தான் பார்க்கணுமே ஒழிய, தமிழ்நாட்டில் தொழில் வரல தொழில் வரலங்கிறது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தம் வேறு லெவலில் போட்டி போட்டுக்கிட்டு இருக்குது. தமிழ்நாடு, கர்நாடகா, தெலுங்கானா, குஜராத், மகாராஷ்டிரா மாநிலங்கள் போட்டி போடுறது வேறு லெவல். தெலு ஆந்திராவினுடைய போட்டிங்கிறது அவர்கள் அவர்களுக்கு வந்து இன்னும் தொழிலில் வந்து மிகப்பெரிய முதலீடை கொண்டு வர்றதுக்காக மிகப்பெரிய அளவில் அவர்களை பொறுத்த மட்டும் மக்களோட ஆஃபர் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. எலக்ட்ரிசிட்டியாக இருந்தாலும் சரி, லேண்டாக இருந்தாலும் சரி, அதையும் இதையும் கம்பேர் பண்ணுறதுக்கு நியாயம் இல்லாதது. இந்த பேச்சில் சொல்ல போகிறாரு. அமித்ஷாவை பொறுத்த மட்டும் வெறுப்பு அரசியலை மையமாக நடத்தி அவர் அரசியல் நடத்தணும்னு நினைக்கிறாரு. இந்தியா கூட்டணியுடைய வாக்குகளை அறுபது லட்சம் வாக்குகளை அவர் நீக்கியிருக்கிறார்கள். இந்த எஸ்ஐஆர் வருகிறது. அமித்ஷாவை பொறுத்த மட்டும் வெறுப்பு அரசியலை மையப்படுத்தி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று துடிக்கிறார். அவருடைய மு முதலீடு மட்டுமே அந்த வெறுப்பு அரசியல் மட்டும்தான். இன்றைக்கி அவருடைய பிறந்தநாள் வேறு. அமித்ஷா அவர்களை பொறுத்த மட்டும் வெறுப்பு அரசியலை நிறுத்துகின்ற இந்த பிறந்த நாளை அவர் என்றைக்கு கொண்டாடுகிறார் என்பது தெரியவில்லை. ஆனால் அவரை பொறுத்த மட்டும் வெறு வெறுப்பு அரசியலுடைய மையமாக இந்தியாவினுடைய கோயபல்ஸாக அவர் இருக்கிறார் என்பது மட்டும் ரொம்ப தெ தெளிவாக தெரியுது.
அப்படித்தான் விருப்பம் இருக்குது, விருப்பம் விருப்பம் இருக்குது, வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறத காலம் தான் பதில் சொல்லும். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் கட்சியில் அதிக இடங்கள் கேட்க வேண்டும் என்ற விருப்பம் காங்கிரஸ் கட்சியில் பலருக்கும் இருக்கிறது. அந்த விருப்பத்தை தான் சட்டமன்ற காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் மற்ற காங்கிரஸ் தலைவர்களும் சொல்லி கொண்டிருக்காங்க. எங்களை பொறுத்த மட்டும் அது தலைமையிடம் சொல்லப்படும். தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதுபடி காங்கிரஸ் கட்சியில்.
பீகார்ல பீகார்ல தேர்தல்
இல்லை, இந்தியா கூட்டணி இது ரொம்ப பீகாரை பொறுத்த மட்டும் வெறும் இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நினைத்து தான் அந்த யாத்திரையெல்லாம் நடத்தினோம். ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா பத்து இடங்களில் இப்பொழுது பிரச்சனை கூடியிருக்கிறது. ஒன்பது இடங்களில் ஒன்பது இடங்களில் ஃப்ரெண்ட்லி கான்டெஸ்ட்னு நட்பு ரீதியாக போட்டி போடலாம்னு சொல்லி ஆர்ஜேடியிலையும் காங்கிரஸில் இருக்க ஒரு சிலரும் சொல்கிறாங்க. பட்டு அது நியாயமாக இருக்காது என்பது தலைமையினுடைய எண்ணம். இது பேசி முடித்து இன்று இன்று நாளை என்னட்டா ரெண்டாவது ஃபேஸில் தான் இந்த நிறைய பிரச்சனை இருக்குது. இரண்டாம் கட்ட தேர்தல் பதிமூணாம் தேதி நடக்கிற தேர்தலுக்கு தான், பதினோராம் தேதி நடக்கிற தேர்தலுக்கு தான் அதுக்கு ஒரு மூணு நாளாக நம்ம டயம் இருக்குன்னு நினைக்கிறேன் வித்ராயலுக்கு. அதுக்குள்ளே பேசி சுமூகமாக முடிச்சிருவோம். இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், அதுக்குள்ளே முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னாட்டா ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த மட்டும் அனைவரும் சேர்ந்து இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணியில் நம்முடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை விட்டு, நம்முடைய தனிப்பட்ட இடங்களை பற்றிய நம்முடைய பார்வை விட்டு ஒருங்கிணைந்து நாம் போட்டிபட வேண்டும். அதற்காக நம்ம எல்லாம் பாடுபடணும்னு ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார், வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். அவரோடு தனிப்பட்ட முறை.